கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். இந்த நாளிலும் கூட கர்த்தர் நம்மோடு கூட பேசுகிற தமது பலனுள்ள வார்த்தை ஐம்பத்தி ஆறாம் சங்கீதம் மூன்றாம் வசனம், நான் பயப்படுகிற நாளில் உம்மை நம்புவேன். ஆமென், ஹல்லேலூயா. கர்த்தர் இந்த நாளிலும் கூட இந்த வார்த்தையின் வழியாய் நம்மோடு கூட இடைப்படுகிற தேவனாய், நம்மை பலப்படுத்துகிற தேவனாய் இருக்கிறார். சங்கீதம் ஐம்பத்தி ஆறாம் அதிகாரத்திலே நாம் பார்க்கிற ஒரு காரியம், தாவீதை பெலிஸ்தியர்கள் பிடிக்கும் போது தாவீது பாடுகிற ஒரு சங்கீதமாய் இருக்கிறது. முதல் இரண்டு வசனங்களில் தாவீதை அந்த ஜனங்கள், பெலிஸ்தியர், சத்துருக்கள் எப்படியாய் தாவீதுக்கு விரோதமாய் செயல்படுகிறார்கள் என்பதை தாவீது அந்த இடத்துல சொல்லுகிறதை நாங்கள் பார்க்கிறோம். மனுஷர்களும் சத்துருக்களும் அவனை விழுங்க நினைக்கிறார்கள், அவனை கொல்ல நினைக்கிறார்கள், அவனை நிர்மூலமாக்க நினைக்கிறார்கள். அதன் மத்தியிலே தாவீது சொல்லுகிற ஒரு வார்த்தை, நான் பயப்படுகிற நாளில் உம்மை மாத்திரமே நான் நம்புவேன் ஆண்டவரே. இப்படிப்பட்ட சூழ்நிலைகள் நம்மை நெருக்கும் போது நம் உள்ளத்துல ஒரு பயம் வரும், உள்ளத்துல ஒரு திகில் இருக்கும். விரோதமாய் மனிதர்கள் எழும்பி வருகிற போது, விரோதமாய் சத்துருக்கள் எழும்பும் போது, நம்மை அழிக்க நினைக்கும் போது, நம் நெருக்கத்தில் சிக்கிக் கொள்ளுகிற போது, போராட்டத்தில் சிக்கிக் கொள்ளுகிற போது நம் பயத்தோடு காணப்படுவோம். ஆனால் தாவீது சொல்லுகிற ஒரு வார்த்தை, நான் பயப்படுகிற நாளிலே பெலிஸ்தர்கள் அவனை பிடித்த போது தாவீதுக்கும் பயம் உண்டானது. ஆனால் தாவீது சொல்லுகிற ஒரு வார்த்தை, நான் பயந்த நாளிலே, நான் பயப்படுகிற நாளிலெல்லாம் உம்மை மாத்திரமே நான் நம்புவேன் ஆண்டவரே, உம்மை மாத்திரமே நம்புவேன். எனக்கு விரோதமாய் எழும்புகிற இந்த மாம்சமானவர்கள் எனக்கு என்ன செய்வார்கள்? ஒன்றுமே செய்ய முடியாது என்பதை அவன் விசுவாசித்தான். அவரை நான் துதிப்பேன், அவரை நான் ஸ்தோத்தரிப்பேன். நான் எக்காலத்திலும் கர்த்தரை ஸ்தோத்தரிப்பேன், எக்காலத்திலும் அவரை புகழ்ந்து கொண்டிருப்பேன், எக்காலத்திலும் அவரை துதித்துக் கொண்டிருப்பேன். எனக்கு விரோதமாக சத்துருக்கள் எழும்பினாலும், நான் நெருக்கத்திலே ஆட்கொண்டாலும், போராட்டத்திலே சிக்கிக் கொண்டாலும், பிரச்சனையில சிக்கிக் கொண்டாலும், உபத்திரவத்திலே சிக்கிக் கொண்டாலும் என் துதி மாறாது. நான் கர்த்தரை துதித்துக் கொண்டே இருப்பேன். கர்த்தருடைய வார்த்தையை துதிப்பேன், கர்த்தருடைய நாமத்தை துதிப்பேன், கர்த்தருடைய வாக்குத்தத்தங்களை நான் துதிப்பேன். நான் துதித்துக் கொண்டே இருப்பேன் என்று தாவீது சொல்கிறார். நான் உம்மை துதிப்பேன், நான் கர்த்தரை மாத்திரமே நம்பிக்கொண்டே இருப்பேன். நான் துதிக்கிறது மாத்திரமல்ல, கர்த்தரை நம்புவேன், கர்த்தரை நம்பிக்கொண்டே இருப்பேன். என் நம்பிக்கை மாறாது. என் கர்த்தர் என்னை விடுவிப்பார். இந்த சத்துருக்களின் கைகளிலிருந்து கர்த்தர் என்னை விடுவிப்பார் என்ற முழு நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. என் உள்ளத்துல பயம் இருக்கலாம், மனிதர்களாகி இருக்கிற நம்முடைய வாழ்க்கையில பயம் வரும். ஆனால் நம்பிக்கை இழந்து போகக்கூடாது.
கர்த்தர் மீது வைக்கிற நம்பிக்கை இழக்கக்கூடாது. கர்த்தருடைய வார்த்தையின் மீது வைக்கிற நம்பிக்கையை இழக்கக்கூடாது. கர்த்தருடைய நாமத்தின் மேல் வைக்கிற நம்பிக்கையை நாம் இழந்து போகவே கூடாது. அதை இழக்காதபடிக்கு நம் விசுவாசத்திலே பலன் உள்ளவர்களாய் மாறும்போது, என் கர்த்தர் எனக்கு எதிராக எழும்புகிற சத்துருக்களின் கைகளிலிருந்து என்னை விடுவிப்பார் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது என்ற அந்த உறுதி நமக்கு இருக்கும்போது நிச்சயமாய் கர்த்தர் நம்மை கைவிட மாட்டார். தாவீது சொல்லுகிற ஒரு வார்த்தை, நான் பயப்படேன், இந்த மாம்சமானவர்கள் எனக்கு என்ன செய்வார்கள்? நம் விரோதமாய் சத்துருக்களோ மனிதர்களோ யார் வேண்டுமென்றாலும் நம் விரோதமாய் எழும்பலாம். ஆனால் நம்மை ஒன்றும் செய்ய முடியாது. ஒரு தீங்கும் நம்மை அணுகாது. நம் கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார். அவர் கைவிட மாட்டார். நீங்கள் இந்த நாளிலே ஒரு சில காரியங்களை குறித்து நீங்கள் பயந்து கொண்டிருக்கலாம். உங்கள் விரோதமாக எழும்புகிற மனிதர்களை குறித்து, சத்துருக்களை குறித்து நீங்கள் பயந்து கொண்டிருக்கலாம். என் பிராணனை அழிக்க தேடுகிறார்களே, என்னை கொல்ல நினைக்கிறார்களே, என் வாழ்க்கையை அழிக்க நினைக்கிறார்களே, என் குடும்பத்தை அழிக்க நினைக்கிறார்களே, நான் என்ன செய்வேன் என்று நீங்கள் கலக்கத்தோடு பயத்தோடு இருக்கலாம். இந்த நாளிலே நீங்கள் கர்த்தரை மாத்திரமே நோக்கி பாருங்கள். கர்த்தரை மாத்திரமே நம்பிக்கொண்டிருங்கள். கர்த்தரை மாத்திரமே துதியுங்கள். கர்த்தரை மாத்திரமே ஆராதிங்கள். கர்த்தர் நிச்சயமாக உங்களை கைவிட மாட்டார். உங்கள் பயங்கள் யாவையும் கர்த்தர் நீக்கி கர்த்தர் உங்களை மீட்டுக் கொள்கிற தேவனாக இருக்கிறார். உங்கள் சத்துருக்களின் கரங்களிலிருந்து கர்த்தர் உங்களை மீட்டுக் கொள்வார். உங்கள் எதிராக இருக்கிற சூழ்நிலையிலிருந்து கர்த்தர் உங்களை மீட்டெடுக்க வல்லவராக இருக்கிறார். கர்த்தர் கைவிடாமல் உங்களை நடத்துவார். இந்த நாளிலும் கர்த்தர் அப்படியே உங்களை ஆசீர்வதிக்க வல்லவராக இருக்கிறார். அன்பின் பரலோக பிதாவே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உம் சமூகத்தில் வருகிறோம். நீர் நல்லவர், நீர் வல்லவர், நீர் மாறாதவர் ஆண்டவரே. இந்த நாளிலும் கூட நாங்கள் பயத்தோடு காணப்படலாம், திகிலோடு காணப்படலாம். வாழ்க்கை குறித்ததான பயம், சத்துருக்களை குறித்ததான பயம், நான் சந்திக்கிற பிரச்சனை குறித்ததான பயம் எங்களை ஆட்கொண்டிருக்கலாம். என் வாழ்க்கை எப்படியா முடியுமோ என்ற பயமும் கலக்கமும் திகிலும் என்னை ஆட்கொண்டிருக்கலாம். ஆனால் இதன் மத்தியிலே உம்மை மாத்திரமே நான் நோக்கி பார்க்கிறேன். தாவீது சொன்னது போல, பயப்படுகிற நாளில் உம்மை மாத்திரமே நம்புவேன் என்று சொல்கிறது போல நாங்களும் ஆண்டவரே இந்த நாளில் உம்மை மாத்திரமே நம்புகிறோம் அப்பா. இந்த பயத்தை யாவும் நீக்கி போட நீர் வல்லவர். என் சூழ்நிலைகளை மாற்ற நீர் வல்லவர். எனக்கு எதிராக எழும்புகிற இந்த மாம்சமான மனிதன் எனக்கு என்ன செய்வான்? ஒன்றுமே செய்ய முடியாது என்பதை நான் விசுவாசிக்கிறேன். ஒன்றும் என்னை அணுகாதபடிக்கு நீர் என்னை பாதுகாக்க வல்லவர். உம் கரம் என்னை பாதுகாக்கும், உமது பிரசன்னம் என்னை பாதுகாக்கும். சமூகத்தில் என்னை தாழ்த்துகிறேன், அர்ப்பணிக்கிறேன். இந்த நாளையும் கரத்தில் கொடுக்கிறேன். இந்த நாளின் எல்லா சூழ்நிலைகளையும், எல்லா போராட்டங்களையும், எல்லா பிரச்சனைகளையும் கரத்தில் வைக்கிறேனப்பா. நீர் என்னை பாதுகாத்து நேர்த்தியாக நடத்த வேண்டுமாய் உம் சமூகத்தில் கேட்கிறோம். காத்துக்கொள்ளும், வழிநடத்தும், ஆசீர்வதியும், பலப்படுத்தும். இயேசுவின் வல்ல நாமத்தில் பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். கர்த்தர் உங்களை கைவிட மாட்டார். பயத்தின் மத்தியிலே நீங்கள் கர்த்தரை மாத்திரமே நம்புங்கள். கர்த்தர் நிச்சயமாய் உங்களை கரம் பிடித்து இந்த நாளிலும் நடத்துவாராக. ஆமென்.